நம்ம வேதத்தில் எல்லாரும் தெரிஞ்ச ஒரு பகுதி, எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சதா, ரொம்ப சின்ன ஒரு வசனத்தை மட்டும் பார்க்கலாம். Matthew ஒன்பதாம் அதிகாரம் அதன் இருபதாம் வசனம், இருபத்தொன்றாம் வசனம், இருபத்தி ரெண்டாம் வசனம் நான் வாசிக்கின்றேன். அப்பொழுது பனிரெண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தையாகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். இயேசு திரும்பி அவளை பார்த்து, மகளே, திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார். அந்நேரம் முதல் அந்த ஸ்திரீ சொஸ்தமானாள். ஓ, இந்த வசனத்துல ரொம்ப பாருங்க, சின்ன ஒரு வசனம், எல்லாருமே தெரிஞ்சது, எல்லாருக்குமே தெரிஞ்ச கருத்து தான். ஆனா இதுல நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னாக்கா, இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தாக்கா கண்டிப்பா நமக்கு விடுதலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நம்ம இயேசு கிறிஸ்து கிட்ட வரும்பொழுது அவர் நம்மளுடைய பாவங்களை, சாபங்களை, அக்கிரமங்களை, பாடுகளை எல்லாவற்றையுமாக நமக்கு நீக்கி அவர் நமக்கு முழு விடுதலை கொடுக்கின்றவராய் இருக்கின்றார். அல்லேலூயா. நம்ம விசுவாசிக்கும் பொழுது அப்படியாய் அந்த ஒரு சகோதரிக்கு மாத்திரம் தானே பைபிளில் நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்காம, நம்மளுடைய வாழ்க்கையில இதை நாம் சுதந்திரிக்கும் பொழுது, அதை நாம் விசுவாசிக்கும் பொழுது அதை காட்டிலும் பெரிய நன்மைகளையும் பலன்களையும் பார்ப்போம். அல்லேலூயா. நன்றி. Thank you.